மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வழக்கறிஞர் சரவணன் அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்க போறோம் அப்படின்னா, நீங்க பாப்புலர் ஆகுறதுக்காக இந்த பொதுமக்களிடம் லோன் டிஃபால்ட் ஆனதை ஒரு சாதகமான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு இதை முன் வச்சு மட்டுமே பிரபலமாக பாக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கோம். இந்த கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இதை பாருங்க, இது வந்து படத்தில் வர்ற மாதிரி இது வந்து ரீல் கிடையாது, ரியல். இப்போ படத்தில் வேணால் நீங்கள் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா பாப்புலர் ஆகிறதுக்காக இதை பண்ணுறீங்க. படத்தில் வேணால் இந்த பஞ்சு வசனம்லாம் பேசலாம், இந்த மாதிரி வந்து ஒரு நடிகரை வந்து நடிக்கலாம், இந்த வழக்கறிஞரை நடிக்கலாம், மன டைலாகை மனப்பாடம் பண்ணிட்டு அவர் போயிடலாம். நிறைய பேர் வந்து அவர் சொன்னான்னு நினைக்கலாம், மனசில் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அது ரீலு, நடிப்போட சரி, இது ரியலு. நாங்கள் வந்து சொல்கிறது எல்லாமே ரியலான வேர்ட் சொல்கிறோம். இப்போ யாரும் வந்து இதில் வந்து பாப்புலர் ஆகணும்னு ஒருத்தர் இதில் பாப்புலர் ஆகி நான் என்ன பண்ண போகிறேன்? முதல்ல மக்களுக்கு நம்மளால் சில விஷயங்களை தெரியாத விஷயங்களை சொல்கிறது ஒரு வழக்கறிஞரோட கடமை. அதே போல் இந்த மாதிரி விஷயத்தில் பாதிக்கப்பட்டு தான் நம்மகிட்ட வர்றாங்க. எதையாவது ஒரு ஜானரில் போனோம்னா இதில் பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கப்பட்டவங்க நம்மகிட்ட வர்றாங்க, லோனில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பல வகையான லோன்கள் இருக்குது, செக்யூர்டு அன்செக்யூர்டுன்னு சொல்லிட்டு. இதை பொறுத்த வரைக்கும் அன்செக்யூர்டு செக்யூர்டு இது ரெண்டும் போகிறது விஷயம் இல்லை. இதே மக்களும் வந்து இந்த லோனை நம்மளால் கட்ட முடியுமா அப்படின்றத பார்த்துக்கிட்டு தான் வந்து இது வாங்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது நிறைய பேர் நான் அட்வைஸ் பண்ணுவேன். ஏன்னா ஒரு லோன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பது வருஷம் போடுறாங்க ஹவுசிங் லோன். இது முப்பது வருஷம் வட்டி என்ன ஆகுறது? இது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பணத்தை வந்து வட்டியாக தான் கொடுக்குறாங்க, கால்வாசி மட்டும்தான் வந்து இவங்களுக்கு லோனை ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது லாங் டெனர் லோன் முதல்ல அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து சொல்கிறது வந்து நாங்கள் எங்கள் சேனல் வழியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால மக்கள் பார்க்குறாங்க, சில விஷயங்கள் வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. இப்போ சும்மா வந்து நம்ம எதுவும் வந்து பொய் சொல்லிட்டு இருந்தால் யாரும் பார்க்க போகிறதில்ல. அட போப்பா, அந்த வக்கீல் ஒரு சொல்கிறதெல்லாம் வந்து உண்மை கிடையாது, சும்மா அதை செக் பண்ணி பார்த்தா அப்படி சட்டமே இல்லைங்கிறாங்க. நான் அப்படி சொல்லலை. நான் எதை சொன்னாலும் பின்னாடி வந்து ஸ்க்ரீனில் போட்டுருவேன், செக்ஷனை போட்டு பாருங்கள், அது சம்மந்தப்பட்ட வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்லேயும் ஹைகோர்ட்லேயும் என்னென்ன வழக்குகள் வந்துருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். ஸோ பார்த்துட்டு தான் மக்கள் வந்து நம்ம சேனலில் ஒரு உண்மையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, யதார்த்தம். ரெண்டாவது, நிறைய அட்வொகேட் வந்து சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. சும்மா ரெண்டு செகண்ட் ஷார்ட்ஸ் போட்டு வைரல் ஆக்கணுன்றதுக்காக ஒரு செக்ஷனை சொல்லிட்டு பயமுறுத்துறது முக்க மக்களை, பணம் கட்டினா அப்படி பண்ணிடுவாங்க இப்படி பண்ணிடுவாங்கன்னு பயமுறுத்துறது. சும்மா கிளைண்ட் நம்மக்கிட்ட வரணுன்றதுக்காக நடத்துகிற சேனல் இது கிடையாது. இது பொறுத்த வரைக்கும் என்கிட்ட வரவே வேணாம். என்கிட்ட நீங்கள் வந்து எதுவும் என்னை லைக்கும் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? நான் வந்து ஷேர் மட்டும் பண்ணுங்க, நாலு பேருக்கு உதவுற மாதிரி, அவ்வளோதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் ஒழிய. எங்களுக்கு தேவை என்ன, மக்கள் வந்து இந்த சட்டம் லோன் வாங்கினா எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா தவறான முடிவுக்கு போகிறாங்க. அது போகக்கூடாது நமக்கு, அதுதான் மெயின் விஷயம். ஏன்னா சில பேர் சொல்ல வாங்கின கடன் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணணும், எல்லாரும் காலங்காலமாக அப்படி தான் பண்ணிட்டு வரான்றாங்க. அப்போ சட்ட அறியாமை, ஒரு சட்டத்தை இருக்கிறதுன்றது உங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி சட்டம் இருக்குது சார். சட்டம்னா இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. இன்சால்வன்சி பஞ்ச நோட்டீஸுங்கிறது காலங்காலமாக இருக்குது, இன்றைக்கும் இருக்குது.
ஒரு நலிந்த ஒரு மனிதன் வந்து எப்படி ஃபினான்ஷியல் நலிந்தவன் எப்படி மேலே வர்றான்னா, தன்னோட கடன்களை அடைக்க முடியலன்ற பட்சத்தில் அடுத்த வழி என்ன? அது பாருங்க, இப்போ நமக்கு வந்து மனிதனாய் பிறக்கிறது இந்த ஒரு பிறவி மட்டும்தான், இன்னொரு தடவை பிறக்க போகிறது இல்லை. யாருக்கு என்ன ஆகுன்றது அடுத்த நிமிஷம் யாருக்குமே தெரியாது, யாரும் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாத ஒரு விஷயம் ஒரு நம்ம மனித வாழ்க்கை தான். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் கடனை வாங்கிட்டு சிபில் ஸ்கோர் முடிஞ்சு போச்சுன்னா வாழ்க்கை ஒரு எண்டுக்கு வராது. ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸாக ஒரு மேட்டு வந்து நான் பேங்கிங்கில் கடன் வாங்க முடியாது, அவ்வளோதான் ஸ்டேட்டஸ். அவரோட க்ரியேட்டிவ் மைண்டு, அவரோட உழைப்பு, அவரோட வாழ்க்கை, ஏன் அந்த வாழ்க்கையை திருப்பி அவரால் வாழ முடியும்? அது ஒரு எண்டு நினைக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும் இது போல் வந்து கடனால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து திருப்பி வாழலாம், அவங்களுக்கு வந்து இதுக்கு வந்து சட்ட வழிகள் இருக்குன்னு சொல்லணும். ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க வாகன கடன் கொடுக்கலாம், அந்த ஊரில் இருக்க முடியாதுன்னு. ஏன் தாராளமாக இருக்கலாமே, காவல் நிலையம் எதுக்கு இருக்குது, சட்டம் எதுக்கு இருக்குது, அந்த சட்டங்களை சொல்கிறோம். இதன் மூலமாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கறிஞர் சரவணன் பதில்கள்ன்ற சேனலை வந்து பல பேரோட உயிருக்கு வந்து காப்பாற்றிருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்கிறாங்க, அது உண்மையாக பொய்யோன்னு தெரியாது, சொல்கிறாங்க இந்த மாதிரி சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு காரணம் இதுவாக இருந்தேன், இந்த ஒரு சேனலை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் வந்து சில முடிவுகளை கைவிட்டு நம்மளும் வாழலாம் அப்படின்னு நினச்சி அந்த ஒரு இதுதான் தேவையே தவிர அதை விட்டுட்டு பாப்புலர் ஆகணும் அப்படின்றதுக்காகலாம் இந்த சேனல் ஆரம்பிக்கவே இல்லை. இது பாருங்க, நிறுத்தி நிதானமாக தான் இந்த சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன். இத்தனை வருஷமாக நான் சொன்னது தான் சொல்லிட்டு இருக்கேன், நான் சொல்லிட்டு இருக்கேன். அது மக்களுக்கு புதுசு புதுசாக தெரியுது, அவ்வளோதான். என்ன சொன்ன சொல்லையே வந்து மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சட்டங்கள் இருக்குன்றது மற்றவங்களுக்கு புரியுது, முதல்ல புரியுற மாதிரி சொல்லணும். இந்த கேட்டார் பிணைக்கும் தகைவையார் கேளாரும் வேட்ப மொழிதான் சொல்லுன்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. என்ன அர்த்தம்னா, நமக்கு பிடிக்காதவங்க கூட நின்று ஒரு வருஷம் கேட்டு போகணும் நம்ம நம்மளோட பேசுறத. ஸோ ஒரு சொல்லு ஒரு சொல்லு எப்படி இருக்கணும், ஒரு சொல்லு வந்து வெல்லும் சொல்லு, வெல்லும் சொல்லாக இருக்கணும். ஸோ அதனால் நம்ம சொல்கிறது மற்றவங்களுக்கு புரியணும். புரியாமல் ஒன்றும் இல்லை, இந்தியன் பீனல் கோடில் இருக்கிற ஐநூற்றி பதினோரு சட்டத்தையும் வந்து சொல்லிடலாம் ஒரு ஒரு நிமிஷத்தில். பட் புரியணும்ல, ஐயா இந்த மாதிரி சட்டம் இருக்குது, இந்த மாதிரி செக்ஷன் இருக்குது, இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களால் பேங்க் ஏஜென்ட்டில் வராமல் நம்ம தடுக்க முடியும், கலெக்ஷன் ஏஜென்ட் வரக்கூடாது, வந்தவர் மேலே நம்ம புகார் கொடுக்க முடியும், காவல்துறையினர் அழைச்சி இந்த மாதிரி சொல்ல முடியும். சில காவல்துறையினர் சொல்கிறத நம்மகிட்ட சொல்கிறாங்க, வாங்கின பணத்தை கட்டி தான் ஆகணும். இது பாருங்க, சிவில் அக்ரிமெண்ட்டு, இதை கட்டணும் கட்டக்கூடாது முடிவு பண்ண வேண்டியது நீதித்துறை தான், சாமானியம் கிடையாது. அதனால் இந்த விஷயங்களை வந்து பொதுமக்களுக்கு போய் சேர்க்கறது தான் நம்ம சேனலோட வேலை. அதனால் இதில் பாப்புலர்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் இது வந்து மக்களுக்கு பயத்தை மக்களுக்கு வந்து பயத்தை போக்குறதுக்காகத்தான் நம்ம கிட்ட கேள்வி சொல்லியிருக்கேன். மக்களுக்கு வந்து பயம் பயத்தை ஏற்ப மக்களோட பயத்தை போக்குறோம், அவ்வளோதான். அரெஸ்ட் வாரண்ட் அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறோம். இப்போ இதனால் வந்து உண்மையிலே அரெஸ்ட் வாரண்ட் நம்மளை வந்து பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். ஒரு வக்கீல் சொல்லியிருக்காருப்பா, இந்த மாதிரி வந்து அரெஸ்ட்லாம் பண்ண முடியாதான், சும்மா சிவில் கேஸ் தான் அப்படின்றது அவங்களே இந்த வாயில் சிவில் கிரிமினல் அரெஸ்ட்ன்ற வார்த்தை வந்துடுது. இப்போ எப்பவுமே பார்த்தீங்க, திரைப்படத்தில் கூட நான் பார்த்தேன், இந்த மாதிரி வந்து ஒரு வ ஒரு வழக்கறிஞர் வேலத்தை பண்ணுற ஒரு ஹீரோ வந்து என்ன சொல்லுவாருன்னா, இந்த மாதிரி பேப்பர் எடுத்து தெரியும், அவர் ஒரு பஸ்ஸில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும், அடுத்த நிமிஷம் கோர்ட்டை காட்டுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் கோர்ட்டில் நிறுத்தி பேசுவாங்க. பட் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது, இருந்தாலும் வழி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி சில வழிகளை வந்து ஒரு ஒரு ஹீரோ திரைப்படத்தின் வாயில சொல்லும் போது ஈஸியாக போய் சேருது. ஆனால் என்ன மாதிரி வழக்கறிஞர்கள் சொல்லும் போதோ அது ஸ்லோவாக தான் போய் சேரும். அதனால பாப்புலர் அடையிறதுக்காக நம்ம ஒன்றும் நடத்தலை. அதே சமயம் வந்து மக்களுக்கு நம்ம கண்டென்ட் போய் சேரணுன்றதுக்காக தான் நம்ம சேனலோட நோக்கம்னு சொல்லிக்கிறேன்.
இது போன்ற ஃபினான்ஸ் தொடர்பான சந்தேகங்களுக்கு வழக்கறிஞர் சரவணன் பதில்கள் என்ற சோஷியல் மீடியா பக்கங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் சந்தேகங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.